Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். டாஸ்மாக் ஊழியர்கள் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று உதகையில் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் எழுபத்தைந்து டாஸ்மாக் கடைகள், மாவட்டத்தில் ஐநூற்றி ஐம்பது ஊழியர்கள் உள்ளனர். இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சந்திரசேகர், மாவட்ட பொருளாளர் சுனில்குமார், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேசமூர்த்தி, மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட துணைத் தலைவர் சந்திரசேகர், உதகை நகர தலைவர் ரமேஷ் உள்ளிட்டோர் பேசினர். பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம், எட்டு மணி நேர வேலை, அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளம், டாஸ்மாக் ஊழியர்களின் பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. டாஸ்மாக் மதுபான விற்பனை தற்பொழுது பல ஆயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது. இதற்காக பத்து மணி நேரத்திற்கும் மேலாக பணியாற்றி வரும் நிலையில் எங்களுக்கு அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியமோ, பணி நிரந்தரமோ, பணி விதிகளோ வழங்காமல் குறைந்தபட்ச ஊதியமே வழங்கப்படுவதாக டாஸ்மாக் ஊழியர்கள் பெரும் அதிருப்தி தெரிவித்தனர். இதில் திரளான டாஸ்மாக் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வெடிகுண்டு எங்களுக்கு, லாபம் மட்டும் உங்களுக்கா? லாபம் மட்டும் உங்களுக்கா? கட்டாயமாக நாங்கள் அஞ்சு முதல் பத்தாயிரம் ரூபாய் கட்டாய அந்த நன்கொடை அளிக்க ஆக வேண்டும்.
அந்த மாதிரி ஒரு வெறிய ஒவ்வொருத்தரும் தைரியமா எடுத்து சொல்லணும்னு சொல்லி உங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாத்துக்கும் சொல்லி தைரியமா என்ன நம்ம.